மௌனராகம் திரைப்படத்தில் கதாநாயகனாக சந்திரகுமார் கதாபாத்திரத்தில் நடிகர் மோகன் அவர்கள். மோகனின் மனைவியாக திவ்யா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ரேவதி அவர்கள். ரேவதியின் முன்னாள் காதலனாக மனோகர் கதாபாத்திரத்தில் நடிகர் கார்த்திக் அவர்கள். சந்திரமௌலி கதாபாத்திரத்தில் ரேவதியின் அப்பாவாக மறைந்த நடிகர் ரா. சங்கரனையா அவர்கள். மோகன் வேலை பார்க்கும் கம்பெனி எம்டியாக மறைந்த நடிகர் வி. கே. ராமசாமி ஐயா அவர்கள். அட்வகேட் கதாபாத்திரத்தில் நடிகை காஞ்சனா அவர்கள். ரேவதியின் மூத்த தங்கை கதாபாத்திரத்தில் நடிகை கலைச்செல்வி அவர்கள். ரேவதியின் இளைய தங்கை கதாபாத்திரத்தில் நடிகை சோனியா அவர்கள். விதி திரைப்படத்தில் ராஜா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் மோகன் அவர்கள். ராதா கதாபாத்திரத்தில் மோகனின் காதலியாக நடிகை பூர்ணிமா அவர்கள். அட்வகேட் சகுந்தலா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை சுஜாதா அம்மா அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கே. பாலாஜி ஐயா அவர்கள். அட்வகேட் டைகர் தயாநிதி கதாபாத்திரத்தில் மோகனின் அப்பாவாக மறைந்த நடிகர் ஜெய்சங்கர் ஐயா அவர்கள். பட்டம்மா கதாபாத்திரத்தில் டைப் இன்ஸ்டிடியூட் ஓனராக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். கோர்ட் குமாஸ்தா விஸ்வநாதன் கதாபாத்திரத்தில் பூர்ணிமாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள். பூர்ணிமாவின் அம்மாவாக மறைந்த நடிகை வசந்தா அவர்கள். பார்வதி கதாபாத்திரத்தில் மோகனின் மனைவியாக நடிகை சத்யகலா அவர்கள். சுதா கதாபாத்திரத்தில் பூர்ணிமாவின் தங்கையாக நடிகை பபிதா அவர்கள். ஃபிலிம் டைரக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் கே. பாக்யராஜ் ஐயா அவர்கள். பாக்யராஜின் அசிஸ்டண்டாக நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள்.
கோபுரங்கள் சாய்வதில்லை திரைப்படத்தில் கதாநாயகனாக முரளி கதாபாத்திரத்தில் நடிகர் மோகன் அவர்கள். மோகனின் மனைவியாக அருக்காணி கதாபாத்திரத்தில் நடிகை சுஹாசினி அவர்கள். மோகனின் காதல் மனைவியாக ஜூலி கதாபாத்திரத்தில் நடிகை ராதா அவர்கள். ராதாவின் அண்ணனாக நடிகர் எஸ். Ve. Sekar ஐயா அவர்கள்.
மோகனின் அப்பாவாக பூதலிங்கம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். மோகனின் அம்மாவாக நடிகை கமலா காமேஷம்மா அவர்கள். மோகனுடன் ஆபீஸில் வேலை பார்ப்பவராக நடிகர் செந்தில் அவர்கள். ஆபீஸில் வேலை பார்ப்பவர்களில் ஒருவராக நடிகை சபிதா ஆனந்த் அவர்கள். வட்டிக்கு விடும் சேட்டு கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மனோபாலா ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மாரியாத்தா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ஜெமினி ராஜேஸ்வரி அவர்கள்.
இந்த 3 மோகன் மூவியில் எது உங்கள் ஃபேவரட் மூவிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.